குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ். இந்த லாங் வீடியோக்காக நிறைய பேர் வெயிட்டிங் எனக்கு தெரியும். பிங்க் அடுக்கு சம்மங்கி, ரோஸ் கலர் அடுக்கு சம்மங்கி, பிங்க் சஃபயர், இதை பற்றி சில டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டு இதே வீடியோவில் ப்ரைஸும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். எப்பா உண்மையிலே வாசம் என்னால் அப்பா வீடியோவே எடுக்க முடியலப்பா, அவ்வளோ வாசமாக இருக்குப்பா. உண்மையிலே சொல்ல அவ்வளோ வாசமாக இருக்குது. எவ்வளோ லேயர்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை பற்றின சில உண்மைகள் விளக்கங்கள் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வாங்குங்க. அதுக்கப்புறம் பாவம் நீங்கள் பல்பு வாங்கிட்டு என்ன கலர் வருமோ என்னமோ அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாந்து அந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் சொல்லி நம்ம கொடுக்குறோம். பிங்க் சஃபேர் அப்படிங்கிற இந்த பிங்க் அடுக்கு சம்மங்கி தான் இப்போ உங்களுக்கு சேலுக்காக சைஸ் வாரியாக பிரித்து நம்ம இங்கே வச்சுருக்கோம். எப்படி சைஸில் எப்படி கொடுக்குறோங்கிறதே காமிச்சிருக்கோம். பூத்த ஸ்டாக் அப்படியே எடுத்துட்டோம். ஓகே, இதில் சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மாதிரி இது எப்படி கலர் மாறுது, என்ன ஒரு மண் கலவையில் வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், எல்லா டீட்டெயிலும் இதிலே நம்ம சொல்லிடுவோம். தயவுசெய்து புக் பண்ணுறவங்க eight nine seven double three eight five eight eight ஃபோருக்கு ஃபுல் வீடியோ பார்க்காம வரீங்கன்னா வேஸ்ட்டு. ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் ப்ரைஸ் நிலவரம் தெரியும். நான் யாரும் பிங்க் சம்மங்கின்னு கேட்டு வராங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் நான் வாட்ஸ்அப்பில் சொல்ல மாட்டேன், வீடியோவில் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு எந்த காம்போ வேணும், இல்லைன்னா எந்த பல்பு சைஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நான் ஜிபே நம்பர் சொல்கிறேன், நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம். ஓகேவா? அதுக்கு தான் நான் டைம் எடுத்து எட்டு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இந்த வீடியோ பண்ணுறேன். ஒரு ஒரு ஆளுக்காக பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. ரேண்டமாக சும்மா பிங்க் சம்மங்கி சேல் ஆஹா அப்படின்ட்டு ஒரு நம்பரை பார்த்துட்டு டக்குன்னு வந்துட்டு இங்கே வீடியோவில் என்ன பேசுகிறோமோ அந்த பத்து நிமிஷத்தையும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் பேசணும்னு நினைக்கிறீங்க, அது நம்மளால முடியாது. ஓகே ஓகே இதுக்கு இடையில என்ன பண்ணுவாங்க, புரிஞ்சுட்டு நம்மக்கிட்ட ஆல்ரெடி பல்ப்ஸ் வீடியோ இதெல்லாம் வாங்கி அனுபவப்பட்டவங்க புக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் சோல்ட் அவுட் ஆகிடும், அவ்வளோவே தான். இங்கே பாருங்கள், இது வந்து சூப்பர்வான இந்த பிங்க் அடுக்கு சம்மங்கி கலர் எப்படி இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி ஆடி பதினெட்டு வேறு ஆஃபராகவே நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ரெண்டு தடவை பூக்கும். சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி இதோட கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிங்க் இன்னுமே டார்க் பிங்காகவும் ஆகும், சில நேரத்தில் லைட் பிங்காகவும் ஆகும். ஆனால் சாதாரண நம்மளோட ஒயிட் அடுக்கு இருக்குதுல்ல உங்களுக்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை அடுக்கு வரவே வராது, இத்தனை அடுக்கு வரவே வராது ஒன்று. இன்னொன்று இந்த பிங்க் டிஞ்ச் உள்ளே கூடி சுத்தமாகவே வராது ஒயிட்டில். அதுதான் உங்களுக்கு இதில் நல்ல டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓ, ஒயிட்டை தான் அந்த கலரில் இருக்குதோ உங்களுக்கு தராங்களோ அந்த இதே வேணாம். வீட்டில் எல்லாரும் ஒயிட் வச்சுருப்பீங்க, எங்காவது ஒரு இடத்துல தேடி பாருங்கள் இந்த மாதிரி பிங்க் உள்ளே வருதான்னு பார்த்து வரவே வராது. நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் வாங்கிக்கிறலாம். இந்த அளவுக்கு இவ்வளோ டீட்டெயில் சொல்லி தரணுன்றது இல்லை. ஆனால் நான் சொல்லுவேன், நான் வச்சு வளர்த்து எனக்கு பிடிச்சதுக்காக நான் பண்ணி அதை மல்டிப்ளை பண்ணும்போது தான் உங்களுக்கு நான் தருவேன்னு சொல்லி தர சொல்லுவேன் இல்லையா, அதோட இதுதான் நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி பெரிய மொட்டுக்கெல்லாம் தெரியலாம். பட் இது மாதிரி இவ்வளோ அடுக்குகள் வந்து வரவே வராது. அந்த டிஃப்ரென்ஸ் ஒன்று உங்களுக்கு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் எத்தனை அடுக்குகள் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இத்தனை அடுக்கு வந்து நம்ம வீட்டில் பூத்துட்டு இருக்க இப்போ ஒயிட்டில் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப்பில் இருக்க கஸ்டமர்ஸ்க்கே முடிஞ்சு போய்டுன்னு வச்சுக்கோங்களேன். மேபி யூடியூப் பார்த்துட்டு வரும்போது என்கிட்ட இருக்குமா ஸ்டாக்குன்றது எனக்கு தெரியலை.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்காகவும் இதை நான் சொல்லிக்கிறேன். நான் நீங்கள் பாருங்கள் எத்தனை அடுக்கு பாருங்கள், வாசம் வேறு லெவல். அடுத்து இந்த மாதிரி பிங்க்காக அப்படியே சேஞ்ச் ஆகும். ஓகே, இது வந்து பிங்க் சஃபேர் அடுக்கில் மட்டும்தான். பிங்க் சிங்கிளுமே இருக்குது நம்மக்கிட்ட, ஆனால் இன்னும் குட்டி குட்டியாக இருக்கும், அதோட ஸ்டாக் அப்படி இருக்கும். இருங்க, இந்த வீடியோவோட எண்டில் இன்னொன்று ஒன்று இன்னைக்கு காலைல நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போட்டு கொடுத்தேன், அதை நான் காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். நல்ல நூறு சதவிகிதம் வெயிலில் வந்து நீங்கள் இதை வைக்கலாம். மொட்டை மாடியில் தான் நான் வச்சிருக்கிறேன். வெள்ளை சம்மங்கி வளர்க்காதவங்க கண்டிப்பாக யாரும் இருக்க மாட்டோம். மாடி தோட்டமோ தோட்டமோ போட்டவங்க வெள்ளை சம்மங்கி வளர்க்காத ஆள் இருக்க மாட்டோம். The same தட்பவெட்ப சூழ்நிலை, சேம் மண் கலவை தான் இதுக்கும். இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக பண்ணணுமா அப்படிலாம் இல்லை. பாட் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து இன்ச் பாட்டாவது நீங்கள் வச்சிங்கன்னா தான் வேர்கள் இவங்க விடுறதுக்கும் இதுலேருந்து குட்டி குட்டியாக இந்த இது வளர்ந்து வர்றதுக்கும் நல்லாயிருக்கும். மண்கலவை நான் போடுறது வந்து என்ன கேட்டால் மாட்டு சாண ஏரு, மண்புழு உரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மண், இதுதான் நான் போட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா சில இது வந்து ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து மூணு விதமான சைஸில் வச்சுருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மதர் பல்பில் ஸ்டாக் வந்து எடுத்ததுக்கப்புறம் உள்ளதில் உள்ள இங்கே பாருங்கள் பேபிஸ் எத்தனை இருக்குது பாருங்கள். இதில் சைடில் எப்படி இதை நீங்கள் தயவுசெய்து பிரிக்காதீங்க. இதுக்கு மேலே இதில் வந்து நம்ம பிரிச்சுக்கணும், நிறைய இருந்ததை நான் பிரித்து எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இதில் வந்து நீங்கள் பிரிக்கவே வேண்டாம், தேவையே இல்லை. இதை அப்படியே உண்டி வச்சுருங்க, நல்லா வந்துடும். ஆனால் இலையெல்லாம் நான் கட் பண்ணிட்டு தான் கொடுப்பேன். திரும்ப சொல்கிறேன், இந்த இலையெல்லாம் நான் எப்படி கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, கொடுக்கும்போது இந்த இலையை கட் பண்ணிடுவேன், இது மட்டும்தான் தருவேன். சூப்பராக பிடிச்சிட்டு வந்துடும். ஒன்று, இது ஒரு ரெண்டு, மூணு மதர் பல்பு. அதில் எத்தனை பேபிஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் எத்தனை பேபிஸ் இருக்குன்னு பாருங்கள். மூணு, நாலு, ஓகே, அஞ்சு, அஞ்சு மதர் பல்ப் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மதர் பல்ப்லே கொஞ்சம் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ்ன்னு சொல்லலாம். அதாவது சைடில் இருக்க பேபிஸ் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு இருக்குது. இது இல்லாமல் இதை ரெண்டு விதமாக கொடுக்குறோம், மூணு விதமாக. ஒன்று மதர் பல்ப்ஸு வித் பேபி, இவ்வளோ பேபிஸோடு இருக்கிற அஞ்சு பல்ப் இருக்குது, அஞ்சு பேர் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் எடுத்துக்கலாம் இது இந்த சைஸில். அடுத்து இது பார்த்தீங்கன்னா அப்படியே கூறு கட்டி வச்சுருக்கோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு பல்பு தான் கணக்கு இதுக்கு. ப்ரைஸ் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக அஞ்சு பல்பு தான் கணக்கு இதுக்குங்க. பாருங்கள், மூணு, நாலு, அஞ்சு தான் கணக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், மூணு, நாலு, அஞ்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னது பெருசுமாக இருக்கிறதுனால இங்கே பாருங்கள், இதுலலாம் வந்து ஆறு, இதில் பார்த்தீங்கன்னா ஏழு, இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இது ஒரு மூணு, ஆறு, எட்டு பேர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு எட்டு பேர் எடுத்துக்கலாம். ஸோ ஆடி பெருக்கு ஆஃபர் உங்களுக்கு சூப்பராக வந்து இது பண்ணிகிட்ருக்கு. சிண்ட்ரலா கொடுத்தேன் காலையில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில். இதை பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த சிண்ட்ரலா வந்து இது பண்ணுறது ஓகே தெரியல, ஸ்டேட்டஸ் தெரியல, இல்லைனா வந்து என்ன சேவ் பண்ணல, எல்லாம் பேசும்போது நீ தேவையில்லாமல் பேர் ஒரு பின் கூட கரெக்டாக கொடுத்துட்டு கம்முன்னு இல்லாமல் சில நேரங்களில் சில இதெல்லாம் இது பண்ணுறதுனால இப்போ அது எதுக்கு ஸ்டேட்டஸ் தரலங்கிறீங்கன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிவிடுவேன். யார் ரெகுலராக நீங்கள் இது பண்ணலையோ பாருங்கப்பா, பரிச்சயமாக இல்லையோ க்ளோஸ் பண்ணுங்க. அதிலே தான் க்ளோஸ் ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரே பேரில் இருக்கும்போது சில ரெகுலர் கஸ்டமரையும் க்ளோஸ் பண்ணி விட்டுடுறா அவ. நான் அதை கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ண பார்க்குறேன். பட் ஆன்லைனில் பிளான்ட் கொடுக்குறோம்ப்பா, வாங்க வரீங்கப்பா.
பேர் ஒரு பின்கோடை கொடுத்துட்டு இதை நான் நாலு வருஷமாக மூணு வருஷமாக சொல்லிக்கிட்டே கிடக்குறேன். ஈஸியாக அடுத்தடுத்து என்ன சேல் போடுறோமோ சைலண்ட்டாக பார்த்துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது தேவையில்லாத இது பண்ண வேணாங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஓகே, ஆடிப்பட்டம் சூப்பராக இன்னைக்கு நல்ல நாள். எல்லாம் நல்லபடியாக விதைகள்லாம் விதைச்சு வைங்க. உங்களுக்கு ஆடிப்பட்டம் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நான் இது எவ்வளோ ப்ரைஸ் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபைவ் பல்ப்ஸ் வந்து இதில் இருக்குது. மதர் பல்ப் அஞ்சு பேர் வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் என் தங்கங்களுக்கும் ஆல்ரெடி சேவ் ஆகிருக்க என் செல்லங்களுக்கும் நான் வந்து ப்ரைஸ் சொல்லலை, வீடியோ பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க வந்து. அஞ்சு இருக்குது. இதில் எத்தனை பேபிஸ் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நானே கவுண்ட் பண்ணல, இதுக்கு மேலே என்னால் இது பண்ண எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். ஓகே, ஒரு சின்ன பல்போட ப்ரைஸ் நூறுரூபான்னு வச்சாலே இல்லை ஐம்பது ரூபான்னு வச்சாலே கண்டிப்பாக இது ஒர்த்து தான். Five fifty including shipping packing. One two three four five mother bulbs இருக்குது. ஒரு பல்போட ப்ரைஸ், ஓகே, ஒரு பல்போட price five fifty including shipping packing. Okay, அடுத்து இந்த சைஸ் பல்பு, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. நீங்கள் என்கிட்ட புக் பண்ண வரும்போது பிங்க்கு சம்மங்கி இல்லை பிங்க்கு சஃபயர் ஃபைவ் ஃபிஃப்டினா டக்குன்னு புக் பண்ணிடலாம். அதே மாதிரி இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி, ரெண்டே பல்பு தான் இருக்குது. ஒரு பல்போட price three ninety including shipping packing. இது ரெண்டு தான் இருக்குது. அடுத்து இவங்க இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் அதே த்ரீ நைன்ட்டி தான். இங்கே பாருங்கள், சைடில் இருக்கிறது எல்லாமே பெருசு பெருசாக வரக்கூடிய இந்த பேபிஸ் எல்லாமே பெருசு பெருசு பெருசாக வரக்கூடியது தான். ஸோ இதில் மொத்தம் அஞ்சு பல்பு தான் கணக்கு. ஆறு ஏழு இருந்ததுன்னா அது சில சைஸை பொறுத்து நான் வச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு எட்டு இருக்குது. ஓகேவா? இது three ninety including shipping packing. இது three ninety including shipping packing ஒன்று தான் வரும். இங்கே பாருங்கள், இது ஒன்று தான் வரும். இது இதுதான்ப்பா இன்றைக்கி சேலுக்கு நான் சொல்கிறது. இது போக ரெயின் லில்லிஸ் நிறைய சேலுக்கு கொடுக்க இருக்கிறோம். சம்மங்கியை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு குட்டி பல்பு இதை நம்ம வச்சோம்னாலே வச்சுருக்கவங்க அனுபவம் இருக்கவங்களுக்கு தெரியும். எல்லாம் ரிவ்யூ போடுறத பார்த்தா எனக்கே அவ்வளோ ஹாப்பி. இவங்க எல்லாருமே அப்படியே கொத்து கொத்து கொத்தாக வரக்கூடிய ஃபாஸ்ட் மல்டிப்ளை, சூப்பரான குவாலிட்டி. அப்படியே பிடிச்சிட்டு செம்மையாக வந்துடும். இங்கே பாருங்கள், நம்ம இதில் இருக்கிறது கூட என்ன சைஸில் எப்படி அழகாக இருக்குது பாருங்களேன். பியூட்டிஃபுல்லாக இருக்குதுல்ல. பேர் தெரியாமல் ஊர் தெரியாமல் யாரோ ஒரு இதில் பிங்க்குன்னு ஃபோட்டோ இம்ப்ரெசிவாக போடுறத பார்த்து நம்பி ஏமாந்த மக்கள் எத்தனையோ. ஆனால் நம்ம இதுதான் பூ, இப்படி தான் இருக்கும், இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லும் போது தான் நிறைய கேள்விகள் வரும். அதை பற்றி தப்பு இல்லை. பட் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு வாங்கணுன்றவங்க வாங்கிக்கலாம். பூ ரெஃபரன்ஸ் நான் காமிச்சிட்டேன். Okay, happy gardening.